என்றால் மனிதனுடைய உள்ளத்திலே, மனிதனுடைய உடம்பிலே பல உறுப்புகள் இருக்கின்றன. அந்த உறுப்புகளுக்கு தலையாய உறுப்பாக உள்ளத்தை தான் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அந்த உள்ளம் சீராகிவிட்டால் முழு உடம்பும் சீராகிவிடும். அந்த உள்ளம் சீர்கெட்டு விட்டால் முழு உடம்பும் சீர்கெட்டு விடும் என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே உள்ளம்தான் உடம்பை இயக்கக்கூடிய அடிப்படை உறுப்பாக, உறுப்புகளுக்கெல்லாம் தலைமை உறுப்பாக இருக்கின்றது. எனவே அந்த உள்ளம் பக்குவப்படுத்தப்பட்டால் தான், அந்த உள்ளம் பண்படுத்தப்பட்டால் தான் முழு உறுப்புகளும் பண்படுத்தப்பட முடியும், முழு உறுப்புகளும் பக்குவப்படுத்தப்பட முடியும் என்ற அடிப்படையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அதனால் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல் கல்பு மலிக், உள்ளம் என்பது ஒரு அரசனாகும். வல் அஅதாஉ ஜுனூதுஹு, ஏனைய உறுப்புகள் அந்த அரசனின் படை படைகளாகும். ஃபைதா தாபல் மலிகு தாபத் ஜுனூதுஹு, அந்த அரசன் சீராகிவிட்டால் படைகள் சீராகிவிடும். வைதா ஹபுசல் கல்பு, அந்த அரசன் சீர்கெட்டு விட்டால், மோசமாகிவிட்டால் படையும் மோசமாகிவிடும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எமது உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் பிரதான உறுப்பாக உள்ளம் இருக்கின்றது. அந்த உள்ளம் சீராகினால்தான் முழு உடம்பும் சீராகும், ஏனைய உறுப்புகள் சீராகும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அந்த வகையில் உள்ள தூய்மை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த உள தூய்மையின் முக்கியத்துவத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா எங்களுடைய அமல்களை, எங்களுடைய இறுதி முடிவை எமது வெளித்தோற்றத்தை வைத்து, நாம் செய்யக்கூடிய வெளிப்படையான அமல்களை வைத்து அல்ல தீர்மானிப்பது. எமது உள்ளத்தை பார்த்து, எமது எண்ணங்களை வைத்துத்தான் எமது முடிவை மறுமையில் அல்லாஹ் தஆலா தீர்மானிக்கின்றான். உள்ளம் சீராக இருந்தால்தான் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எமக்கு பயனுள்ள அமல்களாக, சுவர்க்கத்தை பெற்றுத் தருவதற்குரிய அமல்களாக இருக்கும். எமது உள்ளம் சீராக இல்லை என்றால் நான் எவ்வளவுதான் தொழுதாலும், எவ்வளவுதான் நோன்பு நோற்றாலும், எவ்வளவுதான் வெளிப்படையான அமல்களை எல்லோரை விடவும் அதிகமாக செய்தாலும் உள்ளம் சீராக இல்லை என்றால் அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு எந்த நன்மையையும் பெற்று தராது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அஜ்சாமிக்கும் வலாகின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய தோற்றத்தை, உங்களுடைய உடம்பை, உங்களுடைய வடிவங்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான். உங்களுடைய உள்ளங்களையும் அந்த உள்ளத்திலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களையும் தான் அல்லாஹ் தஆலா பார்க்கின்றான் என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உள்ளத்தை பக்குவப்படுத்துவது, பண்படுத்துவதுதான் அமல்களை செய்வதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய அடிப்படையான கடமை என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று உள தூய்மையின் முக்கியத்துவத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த உள்ளத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு மனிதனுடைய உடம்புக்குள் இருக்கக்கூடிய மிக பயங்கரமான எதிரியாக எப்படியாவது அந்த மனிதனை தடம் புரளச் செய்ய வேண்டும், பிழையான பாதையில் வழிநடாத்த வேண்டும், பிழையான பாதையில் பயணிக்க செய்ய வேண்டும் என்ற விடயத்தில் மிக கூடுதலாக அக்கறை எடுக்கக்கூடிய உறுப்பாக, மனிதனின் எதிரியாக உள்ளம் தான் இருக்கின்றது. அதனால் தான் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்தின் விடயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்தினார்கள், கூடுதலாக கவனம் எடுத்தார்கள். இந்த உள்ளம் தடம் புரண்டு விடக்கூடாது, உள்ளம் சீராக இருக்க வேண்டும், உள்ளம் பண்பட வேண்டும், பக்குவப்பட வேண்டும் என்ற விடயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலாக கவனம் எடுத்தார்கள். அதனால் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலாக கேட்ட துஆக்களில் ஒரு சில துஆக்களை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட துஆக்களாக அவை இருக்கின்றன. உள்ளத்தை உறுதியாக, ஸ்ட்ராங்காக, தடம் புரளாத உறுப்பாக அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்ற விடயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி இருக்கின்றார்கள் பாருங்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தாஅத்திக், உள்ளங்களை புரட்டக்கூடிய அல்லாஹ்வே, உள்ளங்களை புரட்டக்கூடிய ரப்பே, என்னுடைய உள்ளத்தை உனக்கு கட்டுப்படுவதில் உறுதிப்படுத்துவாயாக என்று பிரார்த்தனை செய்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் மா அக்ஸர மா ததுஉ பிஹி, இந்த துஆவை நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு அதிகமாக கேட்க வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன குலூப பனி ஆதம் பைன உஸ்புஐனி மின் அஸாபிஇர் ரஹ்மான் யுகல்லிபுஹா கைஃப யஷா. ஆதமுடைய மக்களின் உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கின்றன, அவன் நாடியவாறு அந்த உள்ளங்களை புரட்டி விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே எங்களுடைய உள்ளம் அடிக்கடி மாறக்கூடியது, அடிக்கடி புரளக்கூடியது. எனவே எனது உள்ளம் தடம் புரண்டு விடக்கூடாது, இஸ்லாத்தின் பாதையில் இருந்து சருகிவிடக் கூடாது என்ற விடயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனம் செலுத்திய காரணத்தினால் இந்த பிரார்த்தனையை அதிகம் கேட்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய மற்றும் ஒரு ஹதீஸிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு முக்கியமான துஆ தான், அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா.
யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்திற்கு இரையச்சத்தை தந்துவிடு. உன்னை பயப்படக்கூடிய, உன்னை தக்வா செய்யக்கூடிய, உன்னை அச்சப்படக்கூடிய உணர்வை எனது உள்ளத்திற்கு நீ தந்துவிடு. எனது உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்தி, பக்குவப்படுத்தி, அந்த உள்ளத்திற்கு பொறுப்பாளனும் நீயே, அந்த உள்ளத்தின் காவலனும் நீயே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். எனவே இந்த பிரார்த்தனையை நாமும் அடிக்கடி அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். பொருள் விளங்கி ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா என்ற இந்த பிரார்த்தனையை அடிக்கடி அதிகமாக நானும் நீங்களும் கேட்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே நன்மைக்கு தகுதியான அமல்களாக மாற வேண்டும் என்றால் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய கருணையை பெற்று தந்து எங்களுக்கு அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை பெற்று தருவதற்கு தகுதியான அமல்களாக இருக்க வேண்டும் என்றால் எமது உள்ளங்கள் பண்பட வேண்டும். பக்குவப்படுத்தப்பட்ட உள்ளங்களில் இருந்தே இபாதத்துக்கள் செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட மற்றும் ஒரு பிரார்த்தனை தான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா வ மின் கல்பின் லா யக்ஷா வ மின் நஃப்ஸின் லா தஷ்பா வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. யா அல்லாஹ், அதாவது பயனில்லாத கல்வியை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, பயனளிக்காத கல்வியை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். வமின் கல்பின் லா யக்ஷா, அச்சப்படாத பயப்படாத உள்ளத்தை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். வமின் நஃப்ஸின் லா தஷ்பா, அதாவது வயிறாராத உள்ளத்தை விட்டும், போதுமென்ற அந்த மனோநிலை இல்லாத உள்ளத்தை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். வமின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, பிரார்த்தனை அதாவது பதிலளிக்கப்படாத ஏற்றுக்கொள்ளப்படாத பிரார்த்தனையை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். அச்சப்படாத உள்ளம், வமின் கல்பின் லா யக்ஷா, அச்சப்படாத உள்ளம், அச்சப்படாத உள்ளத்தை விட்டும், இறைவனுக்கு பயப்படாத உள்ளத்தை விட்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் என்றால், அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இறையச்சத்தை வெறுமனே வார்த்தையால் மாத்திரம் வெளிப்படுத்த முடியாது. இறையச்சம் உள்ளத்தில் ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்பட்டால் ஒரு மனிதன் எல்லா நிலையிலும் இறைவனை அஞ்சக்கூடிய, இறைவனுக்கு தக்வா செய்யக்கூடிய, இறைவனை பயப்படக்கூடிய மனோநிலையோடு இந்த உலகத்தில் பயணிப்பான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒருவருக்கு முன்னால் ஒரு மாதிரியும், இன்னொருவருக்கு முன்னால் இன்னொரு மாதிரியும், யாரும் இல்லாத நேரத்தில் மூன்றாவது ஒரு மாதிரியும் ஒரு மனிதன் வாழுகின்றான் என்றால் அவனுடைய உள்ளம் இறைவனை அச்சப்படவில்லை. உள்ளத்தில் இரையச்சம் கிடையாது. உள்ளத்தில் இரையச்சம் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக யார் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இறைவனை பயப்படுகின்ற பக்குவம் அவனது வாழ்க்கையை அலங்கரிக்கும். அதைத்தான் இஸ்லாத்தின் மிக உயர்ந்த படித்தரம், மார்க்கத்தின் மிக உயர்ந்த படித்தரமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அல் இஹ்சான் என்ற படித்தரம். அல் இஹ்சான் என்றால் என்ன? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனை பார்த்து கொண்டு வணங்குவதை போன்று வணங்க வேண்டும். நீ அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்க்கின்றான். இந்த உணர்வோடு அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்வது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதுதான் இஹ்சான் என்ற மார்க்கத்தின் மூன்றாவது உயர்ந்த படித்தரம் என்று இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தருகின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சப்படாத, இறைவனுக்கு பயப்படாத உள்ளத்தை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்கள். அதே